நண்பர்களுக்கு வணக்கம். நவீன மனிதர்கள் சார்பாக இந்த தேர்தலில் உங்களுக்கு சில தகவல்களை கொடுக்க விரும்புகிறோம். நீங்கள் வாக்களிக்க அது உதவும். இந்த தேர்தலுக்காக நாங்கள் உருவாக்கிய முழக்கம் போதும் மோடி, பை பை மோடி. நீங்க ஆட்சி செஞ்சது போதும் மோடி, போயிட்டு வாங்க, பை பை. இதுதான் இதனோட அர்த்தம். போதும் மோடி, பை பை மோடி. எதுக்காக இந்த போதும் மோடி பை பை மோடி முழக்கத்தை நாங்க உருவாக்கணும் அப்படிங்கிற காரணத்தை உங்ககிட்ட சொல்ல விரும்புறோம். மோடி இது வரைக்கும் 8 தடவை தமிழ்நாட்டுக்கு ஓட்டு கேட்க வந்திருக்காரு. ஆனா ஒரு தடவை கூட புயல் வெள்ளம் வந்தப்ப வரல, ஆறுதல் சொல்ல, நம்ம கேட்ட நிதியையும் கொடுக்கல. அதனாலதான் சொல்றோம்,
போதும் மோடி, பை பை மோடி.
2014 சிலிண்டர் விலை 400 ரூபா, இப்போ சிலிண்டர் விலை 1100 ரூபா. அதனாலதான் சொல்றோம்,
போதும் மோடி, பை பை மோடி.
மோடி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி 33.99% இருந்து கார்பரேட் டாக்ஸ். ஆனா அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அது 22% குறைச்சிட்டார். ஒவ்வொரு சதவீதமும் 50,000 கோடிகளுக்கு சமம். அப்படி பார்த்தோம்னா வருடத்துக்கு 6 லட்சம் கோடிகளை கார்பரேட்டுகளுக்கு எடுத்து கொடுத்துட்டு இருக்கார். நம்ம கிட்ட GST போட்டும் பெட்ரோல் டீசல்ல வரி போட்டும் வாங்கின பணத்தை கவலையே படாம அவருடைய கார்பரேட் நண்பர்களுக்காக வாரி இறைச்சிட்டு இருக்கிறார் மோடி. அதனாலதான் சொல்றோம்.
போதும் மோடி, பை பை மோடி.
இப்ப நம்ம வீட்டுல ஒரு சின்ன குழந்தை பொய் சொன்னா நான் என்ன பண்ணுவோம்? கண்ணு, இந்த மாதிரி பொய் எல்லாம் சொல்ல வேண்டாம், இந்த பொய் சொல்றது மோசமான பழக்கம், பின்னாடி நீ வளர்ந்தீங்கன்னா இது ஒன்ன மட்டும் இல்ல உன்னை சேர்ந்த பல பேரை பாதிக்கும் நம்ம சொல்லி அந்த குழந்தையை திருத்த பார்ப்போம். வியாபாரிகளே, உங்க கடையில இருக்க ஒருத்தர் பொய் சொன்னா என்ன செய்வோம்? நம்ம திருத்த பார்ப்போம், திருத்த முடியலன்னா வெளியில அனுப்புவோம். இப்ப நம்ம பிரதமர் பதவியில இருக்கிற ஒருத்தர் பொய் சொன்னா நம்ம என்னென்ன பண்ணுவோம்? அப்படி என்ன பொய் சொல்லிட்டாரு அப்படின்னு நீங்க கேட்கலாம். அவருடைய பொய்கள் சிலவற்றை சொல்றேன், நீங்க முடிவு பண்ணிக்கங்க என்ன பொய், அது பொய்யா என்னன்றது. அவர் வாழ்க்கை, அரசியல் வாழ்க்கையை பொய்யில தான் ஆரம்பிச்சிருக்காரு. அவர் குஜராத்ல சீஃப் மினிஸ்டர் இருந்த வரைக்கும் தான் ஒரு சுத்த பிரம்மச்சாரி, எனக்கு கல்யாணம் ஆகலன்னு சொல்லி மக்களை ஏமாத்திட்டு இருந்துட்டு இப்ப பிரதமர் ஆகும்போது அபிடவிட்ல அப்படியே மாறிடுச்சு. அந்த பொய் வந்து அப்படியே மாறி தனக்கு ஒரு மனைவி இருப்பதாக வந்துருச்சு. இது எவ்வளவு பெரிய பொய். ரெண்டாவது, அவர் படித்த படிப்பு, அவர் டிகிரி BA political science படிச்சிருக்கேன்னு சொல்றாரு. ஆனா எங்க படிச்சாரு, அவர் கூட படிச்சவங்க யாரு என்னன்னு இது வரைக்கும் தெரியாது. RTI அப்ளிகேஷன்ல போட்டு கேட்டா இது பெரிய ரகசியம், நாங்க சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க RTI அப்ளிகேஷனே பிளாக் பண்றாங்க.
அதனாலதான் சொல்றோம், நாங்க பார்த்தது போதும் மோடி, பை பை மோடி, போதும் மோடி, பை பை மோடி, போதும் மோடி, பை பை மோடி.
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 19ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் இந்த நாட்டில் மிக மிக முக்கியமான தேர்தல். இந்த நாட்டில் எவ்வளவு முக்கியமான தேர்தல் என்பதை உங்களிடத்தில் உங்களில் ஒருவராக பகிர்ந்து கொள்ள உங்களை தேடி வந்திருக்கிறோம் நண்பர்களே. நாங்கள் போதும் மோடி, பை பை மோடி என்று உரக்க குரல் எழுப்பி உங்களை சந்திக்கிறோம். ஏன் இந்த மோடி அவர்களை போதும் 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 மோடி, பை பை மோடி என்று சொல்கிறோம் என்றால், கொஞ்சம் கடந்த கால வரலாற்றை நீங்கள் திருப்பி பார்க்க வேண்டும் நண்பர்களே. கடந்த கால வரலாற்றில் 2014இல் முதல் முதலாக குஜராத் முதல்வராக இருந்து பிரதமர் வேட்பாளராக பிஜேபியால் அறிவிக்கப்பட்டு நம்மளிடத்தில் வாக்கு கேட்டு வரும் பொழுது என்ன சொன்னார்? நான் சொன்னதை நினைவுபடுத்தி பாருங்கள், அது சரியா இல்லை என்று பாருங்கள். நான் ஒரு ஏழை தாயின் மகன், டீ கடை பையன். எனக்கு நீங்கள் வாக்களித்தால் உங்களுக்கு பெட்ரோல் டீசலுடைய விலையை பாதியாக குறைப்பேன் என்று சொன்னார். உண்மையிலேயே அதான் நடந்துச்சுங்களா? ஒவ்வொரு வங்கி கணக்கிலும் 15 லட்சம் வரவு வைக்கப்படும் என்று சொன்னார். அதான் நடந்துச்சா? அன்பு நண்பர்களே, இன்று அதையெல்லாம் நடத்தாமல் புதிதாக ஒன்று நடத்தி வைத்திருக்கிறார். இந்திய பொருளாதாரத்தை தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்த்தி இருக்கிறார். ஐசியூவில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கக்கூடிய ஒரு நபர் நம் குடும்பத்திலோ நம் நண்பர்களோ நம் வட்டத்திலோ யாராவது இருந்தால் நாம் நிம்மதியாக இருக்க முடியுமா? நாம் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? அப்படிப்பட்ட நிலைமையில் தான் இந்த நாடும் நாட்டு மக்களும் நாம் அனைவரும் இருக்கிறோம். மறந்துவிட வேண்டாம். எனக்கு முன்னாடி பேசுற என்னுடைய நண்பர் பாரதி சொன்னாரு, ஈடியை வச்சு யாரையெல்லாம் சாதாரண விவசாயி வரைக்கும் ஏமாத்துறாங்கன்னு, துன்பப்படுத்துறாங்கன்னு, அரசியல் எதிரிகளை துன்பப்படுத்துறாங்கன்னு. ஆனா உண்மையிலே ஈடி யாருக்கு போயிருக்கணும் தெரியுங்களா? இந்த நாட்டுல லோன் வாங்கிட்டு ஏமாத்தி போன விஜய் மல்லையாக்கு போயிருக்கணும். உனக்கு தைரியம் இருந்துச்சுன்னா அந்த ஈடியை நீங்க விஜய் மல்லையாக்கு அனுப்பிச்சிருக்கணும் மோடி அவர்களே, லலித் மோடி அவர்களுக்கு அனுப்பிச்சிருக்கணும் மோடி அவர்களே. உங்களுடைய வகைராக்கள் இன்னும் நிறைய பட்டியல் இருக்கு, அவ்வளவு பேருக்கு நீங்க ஈடி அனுப்பிச்சிருக்கணும். இந்த நாட்டை விட்டு ஓடி போனாங்களே லோனை வாங்கிட்டு, வங்கிகளை முடக்கம் பண்ணிட்டு, கிட்டத்தட்ட பேங்க்ல வந்து உங்களுடைய கேஸோட சப்சிடி செலுத்துறேன்னு சொல்லி அக்கௌண்ட் ஓபன் பண்ண வச்சு
ஜீரோ பேலன்ஸ், மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு கிட்டத்தட்ட இந்த நிதியாண்டில் மட்டும் 35,000 கோடி எடுத்திருக்கிறாங்க. மினிமம் பேலன்ஸ் இருந்தா அவங்க வைக்க தெரியாதா? 500 ரூபாய் 1000 ரூபாய் இல்லாம தானே அவங்க வைக்கல. அந்த 500 ரூபாய் 1000 ரூபாய் இல்லாம வச்சதுக்கு ஃபைன். என்னைக்காவது பணம் வரும்போது அதுல மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு தூக்குறது, உங்களுக்கு வரக்கூடிய எஸ்எம்எஸ்க்கு பணம் பிடிக்கிறது, உங்களுக்கு வரக்கூடிய பேங்க்ல இருந்து நீங்க ஏடிஎம்ல பணம் எடுத்தீங்கன்னா அதுக்கு பணம் பிடிக்கிறது, பேங்க்ல நீங்க கேஷ் டெபாசிட் பண்ணீங்கன்னா அதுக்கு பணம் பிடிக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு கொடூர ஆட்சி உலகத்திலே இந்தியால மட்டும்தான் நண்பர்களே நடக்குது. அதனாலதான் சொல்றோம், ஐயா மோடி அவர்களே, நீங்க செய்தது போதும், இனிமேல் நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டாம், நீங்க செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்ல, தயவு செய்து எங்களை விட்டா போதும். நீங்க சொன்னீங்க எனக்கு முன்னாடி நண்பர் பிரகாஷ் பேசும்போது, அவர் டீ கடை தான் வச்சிருந்தது 72ல தான், அது 73ல தான் அந்த டீ கடை அந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி அது கிடையாது. இப்ப அந்த ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. நீங்க யார் இது பண்ணீங்களோ அந்த காங்கிரஸ் தான் அந்த ரயில்வே ஸ்டேஷனே கொண்டு வந்துச்சு. அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல போய் இப்ப நீங்க டீ வச்சு டீ ஆத்தலாம். எங்களை ஆத்தாதீங்க சாமி, விட்டுடுங்க எங்களை, போதும். இனிமேல் நீங்க வந்தா எங்க வாழ முடியாது. அப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்க எங்களுக்கு கெடுக்காதீங்க. அதனாலதான் சொல்றோம் ஐயா சாமி அவர்களே, மோடி அவர்களே, போதும். பிஜேபி இங்க ஜெயிப்பாங்க நாங்க வரல. பிஜேபி ஜெயிக்க போறது இல்ல, டெபாசிட் வாங்க போறது இல்ல, 10,000 ஓட்டு கூட வாங்க மாட்டாங்க, எங்களுக்கு நல்லாவே தெரியும் நண்பர்களே. இருந்தாலும் அந்த 10,000 ஓட்டு கூட வாங்க கூடாதுங்கிறதுக்காக உங்க முன்னாடி பேசிட்டு இருக்கிறோம். இந்த மண்ணில் ஒற்றுமை இருக்கிறது, இந்த மண்ணில் அமைதி இருக்கிறது, இந்த மண்ணில் நிம்மதி இருக்கிறது. அதை கெடுக்க துடிக்கக்கூடிய பிஜேபி போன்ற கொடூரக்காரர்களை விரட்டி அடிப்போம்.